ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. கமல் சார் ரசிகர்களே கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் மக்களே. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு பரபரப்பான அறிக்கை வந்து கொடுத்துருக்காரு. ஏற்கனவே ஹாஸ்பிட்டலில் உள்ளே போயிட்டு அப்புறம் வந்தார்ல வெளியே, அப்பயும் கமல் சார் வந்து தெரிவிச்சிருந்தார் இந்த மாதிரி சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கும் வந்து ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை, எல்லாருடைய பேரையும் குறிப்பிட்டு கமல் சார் பேரை வந்து விட்டுருந்தாரு. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜய்லாம் முன்னாடி ஏற்றிட்டாரு, கமல்ஹாசன் அவர்களை பின்னாடி தள்ளிட்டு திரையுலக நண்பர் அப்படின்னு சொல்லி போட்டு முடிச்சிட்டார். இது வந்து கமல் ரசிகர்களிடையே வந்து பயங்கரமான ஒரு கொந்தளிப்பு வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஒன்று போடுங்க சார், இல்லை போடாமல் இருங்க. இப்போ எப்படின்னா போடாமல் இருந்தாலே மரியாதை இருக்கும், சரி நீங்கள் பார்க்குறப்ப சொல்கிறீங்க அப்படின்ற அந்த ஒரு ஆக்ஷன். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள், பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், விஜய் அவர்கள், அதுக்கப்புறம் அதை முடிச்சுட்டு திரையுலக நண்பரா. ஏன் திரையுலக நண்பர்னா வேற விஜய் யார் அப்புறம் தனியாக அன்பு தம்பி இம்பின்ட்டு, அப்போ இவர் வந்து உங்களுக்கு அன்பு நண்பர்னு போட முடியாதா? சூப்பர் சார் ரஜினிகாந்த் அவர்களே, உங்களுக்கு வாழ்க்கை பிச்சை போட்ட உங்கள் குருவுக்கு நீங்கள் கொடுக்கும் காணிக்கை ரொம்ப அற்புதம். <laughs> கவலைப்படாதீங்க, முதல் 1000 கோடி அடித்து பாருங்கள், தைரியம் இருந்தால் யார் அடிக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஏன்னா கலை உலக ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது வந்து எங்கள் ஆண்டவர் கமல்ஹாசன் தான். ஸோ அதுக்கு நீங்கள் அனுபவிப்பீங்க. கர்மா இருக்குல்ல, எப்படி முதல் 200 கோடி அப்படிங்கிறது கமல் சாரோ அதே மாதிரியே முதல் 1000 கோடி அப்படிங்கிறது கமல் சார் இருப்பார். ஏன்னா அதுதான் கலைக்கு கலை கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை கமல் சாருக்கு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரியா? இதில் ரஜினிகாந்த் நான் டீக்ரேட் பண்ணணும்லாம் கிடையாது. பட் அவர் பண்ணுற வேலையை பாருங்கள், சில்லறத்தனமாக இல்லை, சில்லறத்தனமாக சை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து பிக் பாஸ் உள்ளே போயிட்டு வந்தாங்களே காயத்ரி ரகுராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க, அவர் வந்து கமல் சாரை பற்றி முதல் நான் வந்து திட்டினேன். ஏன்னா என்னடா அது நான் நல்லா தானே இருக்கேன், எதுக்கு திருப்பி மாறணும் மாறணுன்றாரு. அப்புறம் வெளியே வந்து பார்த்து அந்த எபிசோட்ஸை போட்டு பாடுறப்ப தான் தெரிஞ்சிச்சு, ஓ இந்த ஆங்கிளில் சொல்லியிருக்காரு, ஹிண்ட்டு கொடுத்துருக்காரு, ஐயோ நம்ம தெரியாமல் சொல்லிட்டோமே கமல் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணியிருக்காங்க கமல் சாருக்கு. சார் இந்த மாதிரி இப்படி நினச்சிட்டேன் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இது என்டர்டைன்மெண்ட், அவங்க அதுக்கேற்ற மாதிரி செய்வாங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லி அப்போ எனக்கு புரிஞ்சுது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ கமல் சார் எப்பயுமே எந்த ஒரு ஆட்களுக்கும் சரி அவர் வந்து எந்த ஒரு துரோகமும் வந்து இழைக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் நமக்கு தோன்றின விஷயம். ஸோ அது இந்த இடத்தில் புலப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான். சரி, இந்த பைத்தியத்தை பற்றி இன்னொன்று ஒன்று சொல்லுவோம். எந்த பைத்தியம் அப்படின்னா, சூப்பர் ஸ்டார்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் நாயகன் படம் பார்த்துட்டு ஒரு பெக் அடித்தாராம் ஏறலையாம், 2 பெக் அடித்தாலும் ஏறலையாம், 3 பெக் அடித்தாலும் ஏறலையாம், பாட்டில் வேலை பண்ணிட்டாரா ஏறலையாம். ஃபோன் பண்ணியிருக்கார் கமல்ஹாசன் அவர்கள், அடித்து 4 பஜ்ஜு 5 பக்கு ஆயிடுச்சு இன்னும் ஏறலை அப்படின்னா, நீ அடித்தது தண்ணிடா மூதேவி, பக்கத்தில் சரக்கு இருக்கு எடுத்து அடின்னு இருக்கார் கமல் சார். ஓ அப்படியா அப்படின்ற மாதிரி அப்புறம் தான் திறன் பார்த்துருக்காரு, தண்ணி குடிச்சிருக்காரு. அதுவே தெரியாமல் இவர் வந்து சூப்பர் ஸ்டார் இருக்கிறார் அப்படிங்கிறது நிதர்சனம். ஸோ இதை நீங்கள் வந்து எப்படி எடுத்தாலும் சரி. அடுத்து கமல் சாருக்கும் கே பாலச்சந்தர் அவர்களுக்கும் நல்ல பாண்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ லேட்டஸ்ட்டாக அவங்களுடைய மனைவி வந்து பேசினாங்க. என்ன அப்படின்னா, விஸ்வரூபம் பிரச்சனை அப்போ கமல் சாருக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக கேபி சார் வந்து போய் நின்னாராம். ஆஃபீஸில் போய் நின்று போராட்டத்துக்குலாம் வந்து பங்கெடுத்தாராம். அதெல்லாம் சொன்னாங்க. ரொம்ப பெரிய ஒரு மனசு அவருக்கெல்லாம் கமல் சார் மேலே, விட்டு கொடுக்கவே மாட்டார் இப்போல்லாம் இருந்திருந்தாருன்னா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருந்தாங்க. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கன்னடத்து சூப்பர் ஸ்டார் சிவானா இருக்கார்ல, அவர் வந்து கமல் சாரை மீட் பண்ணிட்டு போன உடனே அவரால் வந்து தூங்க கூட முடியலையாம். காலைல எழுந்துச்சு பார்த்தா குளிக்கணுமா, எதுக்கு குளிக்கணும், நம்ம கட்டி பிடிச்சிட்டோம், 3 நாள் குளிக்காமல் இருந்தாராம். இதே இது ஒரு பொண்ணாக இருந்தார் கமல் சார் அப்படின்னா இந்நேரம் வந்து கடத்தி கொண்டு போய் குகைக்குள்ளே வச்சிருப்பாராம். ஏய் ஏ man, what you are doing அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு எனக்கு வந்து கமல் சார் மேலே க்ரஷ் அப்படின்ற மாதிரி. ஸோ கூடிய விரைவில் அவரோட கமல் சாரோட ஒரு படம் பண்ணணுன்றது என்னுடைய ஆசையும் கூட. அப்புறம் குகேஷ் அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்டு செஸ் சாம்பியன்ஷிப் வின்னர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறார், அது நல்லா இருக்கு. அப்புறம் வெங்கடேஷ் அவர்கள் தெலுங்கு ஆக்டர் இருக்கார்ல, அவர் வந்து எமோஷனல் சீன்ஸ் அவர் வந்து சில நேரம் நடிக்க முடியல அப்படின்னா கமல் சார் எமோட் பண்ண ஒரு 2-3 சீனை பார்ப்பாராம். பார்த்துட்டு அதை ட்ரை பண்ணாராம். ட்ரை பண்ணி நடித்தா செமையாக ஒர்க் அவுட் ஆச்சான். அதான் நான் ட்ரை பண்ணுவேன். மருதநாயகம் படத்தில் கூட எனக்கு ஒரு ரோல் இருந்துச்சு, பட் அதை ஆவலை அப்படின்ட்டாரு. ஏன் ஆவலை, அடுத்து ஏஐல வருது இல்லை, அப்போ வாங்க தலைவா வெங்கடேஷ் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் அந்த ரஷ்மிகா மண்டானா போட்டு பொறிச்சு எடுத்துட்டாங்க. கமல் சார் பேரை உனக்கு தெரியல உனக்கு, நீ எல்லாம் என்ன கிட்டு, பூமர் கிட்டு அப்படின்ற மாதிரி போட்டு ரஷ்மிகாவுடைய இதுவே கீழே வந்து போஸ்ட் போஸ்ட்டாக போட்டு மன்னிப்பு கேளு மன்னிப்பு கேளுன்றாங்க. ஸோ கூடிய வரையில் அந்த பொண்ணு வந்து ஐயோ நான் ஒரு ஏதோ ஒரு என்ன சொல்கிறது தெரியாமல் போட்டோம்மா அப்படின்ற மாதிரி சொல்ல போகுதுன்னு நினைக்கிறேன். பாவமாக இருக்குது அந்த பொண்ணை பார்க்கும் பொழுது. ஆனால் அதெல்லாம் அநியாயங்க அந்த மாதிரி போட்டது. அடுத்தது த்ரிஷாக்கு பார்த்தீங்களா, ஆஃப்டர் தக் லைஃப் அவங்களுக்கு அடுத்தடுத்து வாய்ப்புகள் குவிந்த வண்ணம் இருக்கிறது. இப்போ சூர்யா அடுத்த படத்துக்கும் அவங்க தான் லீடு. ஸோ அடுத்தடுத்து அவங்களுக்கு படங்கள் வந்து குவிந்து கொண்டிருக்கிறது. ஸோ வெரி குட் அப்படிங்கிற தக் லைஃப் ஹோப் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். அடுத்து Indian3 பற்றி ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ தேட்டரா ஓடிடி அப்படின்ற கன்ஃபியூஷனுக்கு திருப்பி ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டே என்னடா சொல்கிறீங்க, Indian3 தாண்டா மாசாக இருந்தது படம், அதை போய் நீங்கள் ஓடிடி ரிலீஸ் பண்ண போகிறீங்களா, ஐயோ என்னடா அது அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் சீக்கிரம் லைக்காக கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஏன்னா இது டிலே ஆகிட்டே போதில்லை. கமல் சார் வந்து டிசம்பரில் பண்ணுறதா சொன்னார். இப்போ அவர் வர்றதுக்கே ஜனவரி ஆகுமா, அடுத்தடுத்து படங்கள் இருக்குது. ஸோ இது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்ற மாதிரி, ஏன்னா இருக்கிறத அப்படியே கட் பண்ணி ஓடிடியில் விட்ருங்க அப்படின்றாங்களாம். ஸோ அந்த மாதிரி டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. எனக்கும் கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிறது மனசே சரியில்லை அப்படி இருந்தது. ஏன்னா அது பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது தேட்டரில். ஸோ பார்ப்போம், கண்டிப்பாக நல்லது நடப்போம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்ல மீண்டும் சந்திப்போம். Good bye.